ஹாய் நண்பா, தியேட்டரில் வெளியாகி மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த பைசன் திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பைசன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும், டியூட் மற்றும் பைசன் இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பைசன் திரைப்படம் ஓடிடியில எப்போது வெளியாக போகுதோ அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பைசன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி வெளியானது. இந்த ஒரு திரைப்படம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல மட்டும் ஐம்பத்தி ஒரு கோடிக்கு மேல வசூல் செஞ்சுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் எழுபத்தி நான்கு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. டியூட் மற்றும் பைசன் இந்த இரண்டு திரைப்படமும் சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருந்தது. தற்பொழுது பைசன் திரைப்படம் வரும் நவம்பர் பதினான்காம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் என ஐந்து மொழிகளில் வெளியாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதாவது நவம்பர் பதினான்காம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இன்னும் அதிகாரப்பூர்வமான ஓடிடி தேதி சொல்லல. ஸோ நவம்பர் பதினான்காம் தேதி வெளியாக அதிகமான சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்க படம் பார்க்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.